ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நல்ல ஒரு சுவையான sura puttu எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ sura puttu பண்ணுறதுக்கு நமக்கு சுறா மீன் துண்டுகள் வந்து எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம வாங்கும்போதே வந்து ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸ் மாதிரி போட்டிங்க அப்படின்னா நம்ம வேக வச்சு ஒதுக்கிறதுக்கு வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ஸோ சீக்கிரமாகவும் வெந்துடும். ஸோ நம்ம ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் நம்ம ஷார்க் க்யூப்ஸ், இந்த சுறா புட்டுக்கு தேவையான அந்த மீன் துண்டுகளை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதிலே வந்துட்டு சால்ட்டும் அதுக்கப்புறமா வந்துட்டு மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1 டீஸ்பூன் சால்ட்டு ஆட் பண்ணிங்கனாலே போதும். அடுத்து வந்துட்டு மஞ்சள் தூள் ஒரு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் ஜஸ்ட்டு ஒரு 1 or 2 whistles விட்டிங்கனாலே போதும், நல்லா குக் ஆகிடும். ஸோ ஏன்னா ஃப்ளஷ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், அதோட கறி வந்துட்டு சீக்கிரமாக வந்து குக் ஆகிடும். ஸோ தண்ணி வந்து சும்மா தேவையான அளவு ஆட் பண்ணிங்கனாலே போதும், நிறையா ஆட் பண்ண தேவையில்ல. ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு 2 விசில் வச்சு எடுத்திங்கனாலே அழகாக வந்து வெந்துடும். ஸோ அது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ வேக வச்ச மீன் துண்டுகளில் ஒரு பாத்திரத்தில் எடுத்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா இருத்துருங்க. இருத்துட்டு அதுக்கப்புறமா அந்த மீன் துண்டுகளை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நல்லா உதுத்து விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி கையிலே வந்து நல்லா உதுத்திங்கனாலே சின்ன சின்னதாக சின்ன சின்ன பீசஸாக வந்து வந்துடும். ஸோ அந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுருங்க, சின்ன சின்ன பீசஸாக நல்லா உதுத்து விட்டுருங்க. எல்லா மீனுமே வந்து நல்லா உதுத்துருங்க. ஸோ உதுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ மீன் துண்டுகளை வேக வச்சு உதுத்ததுக்கப்புறமா நம்ம அடுத்து அந்த தாளிக்கிறதுக்கு தேவையான விஷயங்களை வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க, நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மசாலா ஐட்டம்ஸ், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறமா வந்துட்டு மிளகாய் தூள், அது எல்லாமே வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் ஒரு 2 நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தேவையான அளவுக்கு. ஸோ அதெல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு அடுத்து ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டிங்கனாலே போதும். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிட்டோம். எண்ணெய் கொதித்து வந்ததுக்கப்புறமா வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதிலே வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. ஸோ ஃப்ரை பண்ணி விட்டிங்க அப்படின்னா நல்லா அந்த பச்சை வாசனை போயிடும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில். ஸோ அந்தளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கக்கூடிய ஆனியன்ஸ், அந்த நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ அந்த ஆனியன்ஸ் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆனியனை ஆட் பண்ணிவிட்டு அதுவும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் நல்லா ஆனியனை வந்து ஃப்ரை பண்ணி விட்டுருங்க.
ஸோ அந்த ஆனியனை நீங்கள் ஃப்ரை பண்ணும்போதே வந்துட்டு அதில் லேசாக வந்து ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஒரு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா ஆனியன்ஸும் வந்து நல்லா ப்ரௌனிஷாக சேஞ்ச் ஆகி வரும் கலர். சீக்கிரமாக வந்து ஆனியனும் வந்து வறுபட்டுரும் உங்களுக்கு உப்பு ஆட் பண்ணும்போது. ப்ளஸ் வந்துட்டு அந்த ஆனியனோட டேஸ்ட்டுமே வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் யூஸ்வலாக நீங்கள் ஆனியன் ஃப்ரை பண்ணும்போது ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஆனியன்லேயும் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன ஆட் பண்ணோம்னா கருவேப்பிலை. ஸோ ஆல்ரெடி நம்ம கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிட்டுக்கோங்க. அது கூடவே வந்துட்டு பச்சை மிளகாய் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது ஒரு 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ ஆனியனோடு சேர்த்து இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம உதுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த சுறா மீன் துண்டுகள், ஸோ அதை வந்துட்டு அப்படியே நம்ம அந்த பிளேட்டில் இருக்கிறது ஃபுல்லாகவே வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்ம இன்றைக்கி எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 450 கிராம்ஸ் அந்த ஷார்க் க்யூப்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதை நல்லா வேக வச்சு உதுத்து வச்சுருக்கோம். ஸோ அதை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த ஆனியனோட எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒரு டைம் கிளறி விட்டுருங்க. ஏன்னா நம்ம மசாலா ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா அந்த ஆனியன், பச்சை மிளகாய் அதோட சேர்த்து நல்லா அந்த க்யூப்ஸ் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த மசாலா ஐட்டம்ஸ் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் அது எல்லாமே வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெப்பர் பவுடரும் நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருப்போம். ஸோ அந்த பெப்பர் பவுடரும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் வந்து 1 டீஸ்பூன், சில்லி பவுடர் வந்துட்டு 1 டீஸ்பூன், ப்ளஸ் மஞ்சள் தூள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன். ஸோ இது இந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிங்கனாலே சஃபிஷியண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. ஸோ ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உப்பு நம்ம ஆல்ரெடி ஆனியன் தாளிக்கும் போதே வந்துட்டு வறுக்கும் போதே நம்ம போட்டிருக்கோம் உப்பு. ஸோ அதனால் இப்போ தேவையான அளவு மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பின்னாடி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் உப்பு. ஸோ உப்பு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லா மசாலாவும் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வறுத்துட்டே இருங்க. ஸோ அந்த ஃபிஷ் பீசஸில் வந்து பார்த்தீங்க, அந்த சுறா மீன் துண்டுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஈரப்பதமே வந்து இருக்கக்கூடாது. அது வந்து நல்லா ட்ரை ஆயிடணும். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும் கண்டினியூஸாக வந்துட்டு. ரொம்ப ஓவர் ஹீட்டும் பண்ணாதீங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஈவனாக நீங்கள் வந்து அதை கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த ஈரப்பதெல்லாம் போயிட்டு நல்லா கிறிஸ்பியாக அந்த சுறா புட்டு வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்தளவுக்கு நீங்கள் ஈவனாக அதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ அடுத்து வந்துட்டு நம்ம பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, அதாவது கொரியாண்டர் லீவ்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கொத்தமல்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிச் டேஸ்ட் அண்டு அந்த ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும் உங்களுக்கு வந்துட்டு. ஸோ சுறா புட்டுக்கு அந்த கொத்தமல்லி தலையை நல்லா பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா கிளறி விட்டிங்க அப்படின்னா ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். நல்லா அந்த வாசனையும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு வந்துட்டு.
ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த சுறா புட்டை நல்லா டாஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் டாஸ் பண்ணுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி இந்த சுறா புட்டை வந்து நல்லா டாஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா அந்த ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணும்போது நல்லா உங்களுக்கு வந்து வறுபட்டுரும். ஸோ வறுபட்டு அந்த டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட சுறா புட்டு வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு உதிரி உதிரியான sura puttu ரெடி.